எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறுகிறார்கள், ரம்ஜான் மாதம் எல்லா மாதத்தை விட ஏன் சிறந்தது என்று. ஒன்று, ரம்ஜான் மாதத்தில் குர்ஆன் இறங்கியது. இரண்டு, நோன்பு கடமையாக்கப்பட்ட மாதமாகும். மூன்று, சுவர்க்க கதவுகள் திறக்கப்படுகின்றன, நரக கதவுகள் மூடப்படுகின்றன. நான்கு, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. ஐந்து, பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஆறு, லைலத்துல் கதர் என்ற சிறப்பான இரவுகள் வருகின்றன. ஏழு, நல்ல செயல்கள் அதிகமாக பயனளிக்கப்படுகிறது. ஆகவே இந்த ரம்ஜான் மாதம் எல்லா மாதத்தை விட சிறந்த மாதமாகும். என் மகன் ஹசனாவுடைய channel Islam universe animation channel. இந்த சேனலில் பல நபிமார்களின் வாழ்க்கை வரலாறு, பயான், ஹதீஸ் அனிமேஷன் வடிவில் பகிரப்படுகிறது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நபிமார்களின் வாழ்க்கை வரலாறை பார்த்து பயனடையுங்கள். உங்கள் எல்லோருக்கும் ரம்ஜான் மாத நல்வாழ்த்துக்கள்.